மார்கழி மாதம் இதை செய்தால் வீட்டில் நிச்சயம் பண கஷ்டம் வராது. மார்கழி மாதத்தில் கோவிலுக்கு போகக்கூடிய வழக்கம் இருக்கும். நீங்கள் சிவன் கோவிலுக்கு போனாலும் சரி அல்லது பெருமாள் கோவிலுக்கு போனாலும் சரி, சிவன் கோவிலுக்கு சென்றால் வில்வ இலை உங்களுக்கு கொடுப்பார்கள். பெருமாள் கோவிலுக்கு சென்றால் துளசி இலை கொடுப்பார்கள். எது கிடைத்தாலும் அது லட்சுமி கடாட்சத்தை தரும். ஒரு பச்சை துணி எடுத்து அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைத்து கோவிலிலிருந்து எடுத்து வந்த வில்வ இலையோ அல்லது துளசி இலையோ அல்லது இரண்டு இலைகளையும் வைத்தாலும் சரி, அந்த பச்சை துணியில் பச்சை கற்பூரத்தோடு அந்த இலைகளை வைத்து இதை சின்ன முடிச்சாக கட்டி உங்கள் வீட்டு தென்மேற்கு மூலையில் இதை மாட்டிவிடுங்கள். மார்கழி மாதம் முழுவதும் இந்த முடிச்சிற்கு கற்பூர ஊதுபத்தி காண்பித்து உங்கள் வீட்டில் இருக்கும் பண கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். பெருமாளின் ஆசீர்வாதம், சிவபெருமானின் ஆசீர்வாதம் இவை அனைத்தும் நிறைவாக உங்கள் வீட்டில் இருக்கும். அது மட்டுமில்லாமல் பச்சை கற்பூரத்தில் இருக்கும் நேர்மறை ஆற்றல்கள் பணவசியத்தை ஏற்படுத்தும். மார்கழி மாதம் முடிந்ததும் உள்ளே இருக்கும் இலைகளை கால்படாத இடத்தில் போட்டுவிடுங்க. பச்சை கற்பூரம் கரைந்திருக்கும். இந்த மார்கழி மாதம் முழுவதும் இந்த முடிச்சு தென்மேற்கு மூலையில் வைத்து வேண்டுதல் வைத்தால் உங்களுக்கு பணம் சேரும். மார்கழி மாதம் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய 10 விஷயங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டு வாசலில் கோலம் போட்டு பூஜை செய்துவிட வேண்டும். மார்கழி மாதம் முழுவதும், அதாவது 30 நாட்களும் தினமும் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். காலையில் எழுந்தவுடன் முன்வாசல் கதவை திறந்த பிறகுதான் பின்வாசல் கதவை திறக்க வேண்டும். அப்படி திறக்கும் போது கஜலட்சுமி என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி திறக்க வேண்டும். வாசலில் சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து கோலமிட்டு அதில் செம்பருத்தி பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். காலையில் நிலைவாசலில் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அது நெய் விளக்கோ நல்லெண்ணெயோ பஞ்சு கூட்டு எண்ணெயோ அல்லது வழக்கமாக நீங்கள் தீபமேற்ற பயன்படுத்தும் எண்ணெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். மாலையிலும் நிலைவாசலில் 2 தீபம் ஏற்ற வேண்டும். திருமண வயதில் இருக்கும் பெண்கள், திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் மார்கழி மாதம் காலையில் விநாயகருக்கு ஒரு குடத்தில் தண்ணீர் எடுத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். தினமும் காலையில் திருப்பாவை, திருவெண்பாவை பாசுரங்கள் பாடுவது சிறப்பு. தினமும் கந்த சஷ்டி கவசம் கேட்பதும் படிப்பதும் நல்ல பலனை தரும். நம்மால் முடிந்த அளவிற்கு அருகிலுள்ள கோவில்களுக்கு மார்கழி மாதம் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மார்கழி மாதத்தில் பெண்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். மாலை நேரத்தில் தலைவாரக்கூடாது. அதேபோல் மாலை நேரத்தில் தலைமுடியை விரித்து விட்டபடி இருக்கக்கூடாது. வாசலுக்கு அருகில் அமர்ந்து மற்றவர்கள் பற்றி புறம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இது வீட்டுக்குள் லட்சுமி வருவதை தடை செய்யும்.
விளக்கேற்றும் வேளையில் சத்தமாக பேசுவது, அமங்கலமான வார்த்தைகளை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். மார்கழி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது. பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு பிறகு தூங்கக்கூடாது. புது வீடு குடி போவது, பால் காய்ச்சுவது, வீடு காலி செய்வது போன்ற வீடு தொடர்பான பணிகளை செய்யக்கூடாது. முதல் நாள் இரவே வாசலில் கோலமிடுவதை பெண்கள் தவிர்க்க வேண்டும். காலையில் எழுந்துதான் கோலமிட வேண்டும்.